Sharmila talkies நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கப்பவர் ஓய்வு பெற்ற முன்னாள் IAS அதிகாரியும் அரசியல் விமர்சகருமான ஐயா திரு பாலச்சந்திரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பாலாஜி. வணக்கம்.
இந்தியாவினுடைய வரலாற்றை இதய பகுதி என்று பிரதிபலிக்கக்கூடிய ஒரு பகுதி Red Fort. Red Fort metro station பக்கத்துல நேற்று இரவு 7 மணி போல ஒரு கார் வெடிவிப்பது சம்பவம் நடக்குது. இப்போ அதற்கு அரசாங்கம் தரப்புல இருந்து அது என்ஐஏவா இருக்கட்டும், என்எஸ்ஜியா இருக்கட்டும், எல்லா தரப்புல இருந்தும் ஆட்கள் இறக்கி விடப்பட்டிருக்காங்க. அவங்க ஆய்வுகள் மேற்கொள்றாங்க. இதற்கு யார் காரணம் என்று தேடப்படுது. அந்த கார் உரிமையாளர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்ற தகவல் வெளியாகி இருக்கு. அது ஹரியானா மாநிலத்தைச் சேர்ந்த ஒரு வாகனம் என்று தெரிய வந்திருக்கு. இந்த வெடிவிபத்து சம்பவத்தை நாட்டு மக்கள் எவ்வாறு பார்க்கணும்? குறிப்பாக இந்தியா முழுவதும் ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ள வைக்கப்பட்டிருக்குன்னு தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. உங்களுடைய பார்வை என்ன இதுல முதல் கட்ட கருத்து?
இல்லை, இந்த வெடி சம்பவம் வந்து ஒரு ஆக்சிடென்டல் முன்னோட்டம் மாதிரி தெரியுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நேற்று காலையில ஃபரிதாபாத்ல வந்து பயங்கரமான எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் 2900 kg explosives ammonium நைட்ரேட்டும் சேர்த்து அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் கண்டுபிடிச்சு அதுல வந்து ஏறக்குறைய 20க்கு மேல டைமர்ஸ், இது ரொம்ப முக்கியம், டைமர்ஸ் வந்து இருந்திருக்கு, அதையும் சேர்த்து கண்டுபிடிச்சிருக்காங்க. டைமர்ஸ் ஏன் முக்கியம்னா, ஒரு 10 வண்டியில இதெல்லாம் எக்ஸ்ப்ளோசிவ 10 டிஃப்ரெண்ட் லொக்கேஷனுக்கு அனுப்பி ஒரு குறிப்பிட்ட டயத்துல அத்தனையும் வந்து வெடிக்க வைக்க முடியும். அந்த அளவுக்கு இது வந்து டேஞ்சரஸான ஒரு விஷயம். இது சம்பந்தமா வந்து டாக்டர் அதில், டாக்டர் முசாமல் அப்படின்னு 2 பேரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது ஏறக்குறைய 20 நாளா இன்வெஸ்டிகேஷன் இருந்துச்சுன்னு சொல்லி இப்ப சொல்லப்படுது. எப்படி 20 நாளா இன்வெஸ்டிகேஷன்ல இருந்துச்சுன்னா, ஜேஎன்கேல முதல்ல இந்த மாதிரியான ஒரு டேஞ்சர் ஒன்று இருக்கு, இந்த மாதிரியான வெடிபொருட்கள் இதெல்லாம் வந்து கடத்தப்பட்டுக்கிட்டு இருக்குங்கிற நியூஸ் வந்து ஜேஎன்கே இமீடியட்டா ஜேஎன்கே போலீஸ் வந்து சென்ட்ரல் ஏஜென்சிஸ்க்கு எல்லாத்துக்கும் இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து கண்டுபிடிச்சிக்கிட்டு இருந்த பொழுது, இன்வெஸ்டிகேட் பண்ணிக்கிட்டு இருந்த பொழுது நேற்று காலையில வந்து இது வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த 2900 kgs explosives ஃபரிதாபாத்ல. ஃபரிதாபாத் வந்து ஹரியானா மாநிலத்தை சேர்ந்த டெல்லிக்கு ரொம்ப பக்கத்துல உள்ள ஒரு சிட்டி. அப்போ போலீஸ் வந்து இம்மீடியட்டா அலர்ட் ஆயிட்டாங்க. இது சம்பந்தமா 2 டாக்டர்ஸ், அவங்க 2 பேரும் டாக்டர் முசாமல், டாக்டர் அதில், இவங்க 2 பேரையும் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அரெஸ்ட் பண்ணின உடனே அந்த டாக்டர் உமர் வந்து அவர் வந்து புல்வாமா ஏரியால இருந்து அவர் வந்திருக்கிறாரு. புல்வாமா ஏற்கனவே வந்து வேறு ஒரு காரணங்கள்னால அறியப்பட்டிருக்கு, நம்முடைய ஜவான்ஸ் வந்து கொல்லப்பட்ட இடம். ஜேஎன்கேல உள்ள புல்வாமாங்கிற இடத்தை சேர்ந்த டாக்டர் உமர், இவர் வந்து இவங்க கூட நெருங்கினவராக இருந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி இன்வெஸ்டிகேஷன் வந்து சொல்லுது. முசாமல், டாக்டர் அதில் 2 பேர் கூடயும்.
இந்த தாரிக் அகமது அப்படின்னு 2 பேரு அவங்க தான் இந்த காரை வந்து உமருக்கு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி இப்போ உள்ள இன்வெஸ்டிகேஷன் வந்து தெரியுது. அவங்க 2 பேருமே வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒருத்தர் ஜேஎன்கே, 2 பேருமே ஜேஎன்கேன்னு தெரியல, ஒருத்தர் கண்டிப்பா ஜேஎன்கேல அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க 2 பேர்த்தையும் இப்போ விசாரணை நடந்துகிட்டு இருக்கு, என்ன லிங்க், எப்படி கொடுத்தீங்க, உமருக்கு எப்படி கொடுத்தீங்க அப்படின்னு. இப்போ இந்த இது வந்து எதனால நடந்தது இந்த பிளாஸ்ட்? ஏன்னா 2900 kg explosives வச்சிருக்காங்க, டைமர்ஸ் எல்லாம் வச்சிருந்திருக்காங்க. அப்ப இந்த ஒரு இடத்துல மட்டும் ஏன் நடந்தது அப்படின்னா, அதுக்கு காவல் தரப்பு இதுல இருந்து போலீஸ் தரப்புல இருந்து என்ன சொல்லப்படுதுன்னா, அது ஏறக்குறைய ஏற்றுக்கொள்ளத்தக்கதா இருக்கு. இந்த டாக்டர் முசாமில், டாக்டர் அதில் இவங்க 2 பேரும் அரெஸ்ட் பண்ணப்பட்ட உடனே டாக்டர் உமர் வந்து பேனிக் ஆயிருக்கலாம். பேனிக் ஆகி இம்மீடியட்டா தன்னுடைய வண்டியை எடுத்துக்கிட்டு தப்பிச்சு ஓட போகும்போது ரொம்ப இன்டாக்ட்ரினேட் ஆயிருந்தா, அதாவது ஒரு ரைட்டோ தப்போ ஏதோ ஒரு கொள்கையில வந்து அடிப்படையான நம்பிக்கை உள்ளவங்களா இருந்தா, அப்படி பேனிக்கான சமயத்துல என்ன செய்வாங்கன்னா, என்னால முடிஞ்சதை நான் செஞ்சுட்டு போறேன் அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூட்ல வந்து இதுல போய் அந்த i20 அப்படிங்கிற கார் வந்து ரெட் ஃபோர்ட் பக்கத்துல 3 மணி நேரம் நின்றுட்டு இருந்ததா.
ஓகே.
இப்ப உடனடியாக கேள்வி வரும், ஒரு கார் 2-3 மணி நேரம் நின்றுட்டு இருந்தா ஏன் அதை வந்து செக் பண்ணலன்னு. ஆனா ரெட் ஃபோர்ட் பக்கத்துல நூற்றுக்கணக்கான கார்கள் அது மாதிரி நிறுத்தப்பட்டிருக்கும், அதுக்கான வசதிகள் இருக்கு. அப்படி கூட இது நிறுத்தப்பட்டிருக்கலாம். இது எல்லாம் இனிமே தான் விசாரணையில் வந்து வெளியில வரும். 3 மணி நேரம் நின்னதுன்னா அதுக்கு இது கொடுத்தாங்களா, கார் பாஸ் கொடுத்தாங்களா, எங்க நின்னுது, இது எல்லாமே வந்து பின்னாடி தான் வரும். இது வந்து அதுல வந்து லோட் பண்ணியிருக்கலாம், இந்த எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் வந்து லோட் பண்ணியிருக்கலாம். இந்த i20 கார்ல லோட் பண்ணிட்டு உமர் வந்து வண்டியை எடுத்துட்டு போயிருக்கலாம். அவருடைய இன்டென்ஷன் வந்து என்ன, இந்த இடத்துலயே பண்ணி முடிக்கிறதா, அல்லது ஏன்னா கொஞ்சம் தள்ளி தான் ஐடிஓ இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸுடைய பெரிய ஆஃபீஸ் வந்து இருக்கு, அந்த இடத்துல கொஞ்சம் தள்ளி தான். இதுல டெல்லியில வந்து சென்ட்ரல் டெல்லியில நடுப்பகுதியில அங்க வெடிக்க வைக்கிறது முயற்சி பண்ணா தெரியாது நமக்கு இப்போதைக்கு, அதெல்லாம் வந்து ஒரு விவரமும் தெரியல. இது வந்து சூசைடல் அட்டாக்கா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி காவல்துறை வந்து நம்புறாங்க. அப்படி நம்புறதுக்கு ஆன காரணங்கள் இருக்கு. ஏன்னா தன்னுடைய அசோசியேட்ஸ் அக்கம்பிளிசஸ் 2 பேர் அரெஸ்ட் பண்ணப்பட்ட உடனே நம்மளும் கண்டிப்பா அரெஸ்ட் பண்ணப்பட்டு விடுவோம் விசாரணை முடிவில்லைன்னு சொல்லிட்டு டாக்டர் உமருக்கு வந்து பயம் வந்திருக்கலாம். பயம் வந்து அப்போ ஓடுறதுக்கு வழி இல்லை, அப்ப நான் என்ன நினைச்சேனோ அதை சாதிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போய் it was a moving vehicle, அதாவது இது எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் வெடிக்கும் பொழுது ரொம்ப ஸ்லோவா மூவ் பண்ணிட்டு இருந்திருக்கிறது. மூவ் பண்ணிட்டு இருக்கும்போது எக்ஸ்ப்ளோசிவ் வந்து ட்ரிகர் ஆயிருக்கு. கார்ல இருந்தவர் வந்து டாக்டர் உமர் தானா அப்படிங்கிறத டிஎன்ஏ டெஸ்ட் வந்து பார்க்கணும்னு சொல்லி இப்ப காவல்துறை வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. என்னுடைய இம்ப்ளிகேஷன் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த ரெட் ஃபோர்ட் பக்கத்துல வந்த பிளாஸ்டை விட ரொம்ப முக்கியமானது ஃபரிதாபாத்ல இவ்வளவு எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் கண்டுபிடிச்சது. அப்ப இது வந்து ஒரு நேஷனல் நெட்வொர்க் இருக்கா, இந்த எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் எல்லாம் எங்கெங்க கொண்டு போகணும்னு பிளான் பண்ணியிருந்தாங்க, என்னைக்கு வந்து எந்த நாள்ல வந்து வெடிக்கணும். இப்போ இன்னைக்கு வந்து நமக்கு நவம்பர், அடுத்து வந்து ஜனவரி 26 வந்து நம்முடைய ரிப்பப்ளிக் டே. அப்போ அந்த ஜனவரி 26 நெருங்கும்போது அந்த இடத்துல வந்து அந்த நேரத்துக்காக வந்து பிளான் பண்ணியிருந்திருக்காங்களா நமக்கு தெரியாது. இதெல்லாம் விசாரணை முடிவுல தான் தெரிய வரும். ஆனால் இது வந்து ஒரு டெரரிஸ்ட் அட்டாக். முதல்ல வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருக்கலாமா, பின்னாடி வந்து கேஸ் சிலிண்டர் இருந்திருக்கலாமா, இப்படி பலவிதமான யூகங்கள் இருந்தது. ஆனால் அப்படி ஒரு கேஸ் சிலிண்டர் வெடிச்சு இவ்வளவு பெரிய பாதிப்பு ஆக முடியாது. இத்தனை பேர், 10 பேர் என்னமோ மரணம் அடைஞ்சிருக்காங்க, 30 பேருக்கு மேல காயப்பட்டிருக்காங்க, இந்த இவ்வளவு தூரத்துக்கு வந்து ஆயிருக்காது அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா விசாரிக்கும் பொழுது கார் யார்கிட்ட இருந்தது இதெல்லாம் விசாரிக்கும். இந்த கார் யார்கிட்ட இருந்தது, இந்த ஃபரிதாபாத் வந்து அது ஜெய்ஷ் ஏ முகமதுன்னு சொல்லி ஒரு தீவிரவாத அமைப்பு, பாகிஸ்தானுடைய தீவிரவாத அமைப்பு, அவங்க தான் இதுல வந்து ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு போலீஸ் வந்து முடிவுக்கு வந்திருக்காங்க. அப்போ அவங்க இதில் ஈடுபட்டிருக்காங்கன்னா அவங்க வந்து பயங்கரமான தீவிரவாத நடவடிக்கைகளுக்கு வலிமை பெற்றவர்கள், அது செய்யணுங்கிற திடமான நம்பிக்கை உள்ளவர்கள். இதுக்கு பாகிஸ்தானுடைய பூரண ஆதரவு உண்டு. சமீபத்துல தான் பாகிஸ்தானுடைய ஜெனரல் முனீருக்கு வந்து பயங்கரமான பவர் கொடுத்துருக்காங்க. இந்த ஜெனரல் மீறி ஃபீல்டு மார்ஷல் ஏற்கனவே அவர் கொடுத்துட்டாங்க. அந்த ஃபீல்டு மார்ஷலுக்கு புதுசா ஒரு போஸ்டை கிரியேட் பண்ணி அவர் வந்து எல்லாருக்கும் மேல இருப்பாரு. அதாவது பாகிஸ்தானுடைய ஃபீல்டு கமாண்டர் ஜெனரல் இருப்பார், ஆர்மிக்கு, நேவிக்கு ஒரு இவர் சீஃப் இருப்பாரு, ஏர் மார்ஷல் சீஃப் மார்ஷல் வந்து ஏர்ஃபோர்ஸ்க்கு இருப்பாரு. இவங்க 3 பேருக்கு மேற்பட்டவர்னு சொல்லியிருக்காங்க. அவருக்கு இந்தியா மேல அளவு கடந்த வெறுப்பு உண்டு அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஏற்கனவே தெரியும். அவருடைய பேச்சு, வார்த்தை, இது இந்த போன தடவை நடந்த ஆபரேஷன் சிந்தூர் சமயத்தில் கூட அவர் பேசின சொற்கள்லாம் வந்து it was very obvious. அப்போ அவருடைய எலிவேஷன் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்தது. அப்போ உடனடியாக வந்து இந்த இடத்துல இது நடந்திருக்கிறது. இது எல்லாத்தையுமே வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு முடிச்சு போட்டு பார்க்க முடியுமா? உண்மையில வந்து என்ன நடந்திருக்கு? ஏறக்குறைய ஜெய்ஷே முகமது வந்து அது ஃபரிதாபாத்ல எக்ஸ்ப்ளோசிவ் வச்சிருக்காங்கன்னு தெரியுது. அது சம்பந்தமா அரெஸ்ட் பண்ணப்பட்ட 2 டாக்டர் கூட உமருக்கு வந்து சம்பந்தம் இருந்ததுன்னு தெரியுது. உமருக்கு வந்து வண்டியை கொடுத்தது காஷ்மீர்ல இருந்து தாரிக் அண்ட் அகமது மூலமா இந்த வண்டி வந்திருக்குன்னு தெரியுது. அப்ப இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது இது ஒரு டெரரிஸ்ட் நெட்வொர்க்குடைய காரியம்தான், இது ஒரு டெரரிஸ்ட் அட்டாக் தான் அப்படிங்கிற முடிவுக்கு போலீஸ் வந்திருக்காங்க. இன்னும் இன்வெஸ்டிகேட் பண்ண வேண்டியதும் நிறைய இருக்கு, கண்டுபிடிக்க வேண்டியதும் நிறைய இருக்கு.
நீங்க சொன்னது போல எல்லா பாசிபிலிட்டிஸும் வந்து ஆராய வேண்டிய அவசியம் இருக்குன்னு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நேற்று பேட்டி அளித்தாரு. இதுல இன்னொரு பார்வையும் முன்வைக்கப்படுது. குறிப்பாக வந்து இப்படியான ஒரு தலைநகரத்துல இப்படியான எக்ஸ்ப்ளோசிவ் ஒரு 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 பிளாஸ்ட் நடக்குது அப்படின்னா இது முன்கூட்டியே கண்காணிக்காம விட்டுட்டாங்களா? இப்ப ஃபரிதாபாத்ல நீங்க சொன்னது போல ஃபரிதாபாத்ல அவ்வளோ எடை கொண்ட எக்ஸ்ப்ளோசிவ் வந்து கிடைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அது எவ்வாறு டிராவல் பண்ணிட்டு வந்திருக்காங்க? அது கார்ல தான் எடுத்துட்டு போயிருந்தாங்கன்னா அந்த எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் எல்லாம் வந்து எப்படி எல்லா டோல்கேட்டையும் தாண்டி ஸ்டேட் அத்தாரிட்டிஸ் எல்லாம் தாண்டி எப்படி அது போச்சு அப்படின்ற கேள்விகளும் இங்க முன்வைக்கப்படுது. நீங்க எப்படி அதை பார்க்குறீங்க?
பாருங்க, நான் ஏற்கனவே சொன்னேன், ஜம்மு அண்ட் காஷ்மீர் போலீஸ் ஏறக்குறைய 20 நாளைக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்கன்னா அப்போ போலீஸை வந்து மெத்தனமா இருக்காங்கன்னு சொல்ல முடியாது.
ஓகே.
நிச்சயமா ஒரு இன்ஃபர்மேஷன் வந்தோடனே போலீஸ் பாஸ் பண்ணியிருக்காங்க, இவங்களும் கண்காணிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. நீங்க கேட்கிற ஒரு கேள்வி முக்கியமான கேள்வி, இத்தனை எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் எப்படி வந்தது, எந்த இடத்துல இருந்து வந்தது, எப்படி இத்தனை ஸ்டேட் பார்டரை கிராஸ் பண்ணி வந்தது, அதெல்லாம் இப்ப இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க, இன்வெஸ்டிகேட் கண்டுபிடிக்க முடியும். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு முயற்சி நடக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சது நிச்சயமா பெரிய விஷயம்தான். அதை ஃபாலோ பண்ணி ஃபரிதாபாத்தில் போய் இத்தனை எக்ஸ்ப்ளோசிவ்ஸையும் கண்டுபிடிச்சதும் பெரிய விஷயம்தான். நம்ம போலீஸுக்கு வந்து சில சமயங்களில் போலீஸோடைய அஜாக்கிரதையை பத்தி நம்ம பேசுவோம்னா, அதே சமயம் போலீஸ் வந்து எவ்வளவு தீவிரமாக இந்த விஷயங்கள்லாம் கண்காணிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம வந்து அப்ரிஷியேட் பண்ணணும். இன்னும் இதுல நிறைய முடிச்சுக்கள் இருக்கு, அந்த முடிச்சுக்கள் தான் அவிழ்க்கப்பட வேண்டியிருக்கு. அவிழ்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் இந்த இடத்துல திட்டமிட்டு இருந்தாங்களா அல்லது இன்னொரு இடத்துல திட்டமிட்டு இருந்தாங்களா அல்லது இந்த பிளாஸ்ட் திட்டமிடப்படவில்லையா. பேனிக்குனால டாக்டர் உமர் வந்து இம்மீடியட்டா வந்து நான் போகத்தான் போறேன், நிச்சயமா என்னை அரெஸ்ட் பண்ண போறாங்க, அதுக்கு முன்னாடி நான் எந்த காரணத்தில் நம்பிக்கை உள்ளவனா இருக்கணும் அந்த காரணத்தை என்னால முடிஞ்ச அளவு நடத்திட்டு போறேன், ஒரு சூசைடல் அட்டாக்கை எதிர்கட்டும்னு முடிவுக்கு வந்தாரா, இது எல்லாமே வந்து டிஎன்ஏ இப்ப பண்ண போறாங்க, உமர் தானா அப்படின்னு சொல்லி உறுதிப்படுத்தணும். தாரிக் அண்ட் அகமது ரெண்டு பேரும் விசாரிச்சுட்டு இருக்காங்க. அந்த டாக்டர் அதில், அதுக்கப்புறம் டாக்டர் முசாமல், இவங்க ரெண்டு பேரையும் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் தான் தெரியும். ஆனா இது இப்போதைக்கு நீங்க நான் ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர் இருந்தேங்கிற அளவில் என்கிட்ட கேட்டீங்கன்னா இது வந்து ஐசோலேட்டட் இன்சிடென்ட் கிடையாது. இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய சதி இருந்திருக்கு.
ஓகே.
இது மிகப்பெரிய சதி, பல நகரங்கள்ல வந்து இந்த அட்டாக் நடத்தணும் திட்டமிடப்பட்டிருக்கலாம். ஆங்கிலம் சொல்லுவாங்க, there is a many a slip between the cup and the lip அப்படிம்பாங்க. திட்டத்துல வந்து இவங்க திட்டமிட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது காவல்துறையும் இதை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு மிகப்பெரிய அட்டாக்கு, இவ்வளவு பெரிய எக்ஸ்ப்ளோசிவ்ஸ்லாம் போகுதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆகக்கூடி ஃபரிதாபாத்தை பிடிச்சிட்டாங்க. இது பிடிக்காம இருந்திருந்தா இது இன்னும் மிகப்பெரிய விபரீதங்கள் நடந்திருக்கும்.
ஓகே.
சரி, இன்னும் கொஞ்சம் முன்னாடியே வந்து பிடிச்சிருந்தா இந்த டாக்டர் உமரை முன்னாடியே அரெஸ்ட் பண்ணிருக்கலாமா? அந்த கேள்வி எழலாம். எவ்வளவு விரைந்து முடியுமோ அவ்வளவு விரைந்து செயலாற்றிருக்காங்க. அப்புறம் இன்னொன்னு ஒரு தியரி சொல்றாங்கல்ல, இந்த ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ண உடனே டாக்டர் முசாமல், டாக்டர் அதில் இவங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ண உடனே டாக்டர் உமர் வந்து பேனிக் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்கு. சரி, இனிமேல் சீக்கிரமா நம்மளையும் பிடிச்சிருவாங்க, நம்மளையும் பிடிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வந்து எல்லா விதமான இன்ஃபர்மேஷனும் நம்மகிட்ட இருந்து வாங்கிடுவாங்க. அப்ப நம்ம எந்த காரியம் செய்யணும்னு நினைச்சோமோ அதுல ஒண்ணுமே நடக்காம போயிடும். அப்ப என்னால முடிஞ்சதை நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போனாரா? அப்ப இது வந்து it was not a planned blast for this place for this time. முதல்ல பிளான் பண்ணது வந்து என்ன பிளான் பண்ணிருக்கலாம், இத்தனை எக்ஸ்ப்ளோசிவ் வச்சிருக்கவங்க இந்தியா பூரா வெடிக்கணும்னு பிளான் பண்ணிருக்கலாம். அப்ப இந்தியா பூரா வெடிக்கணும்னு பிளான் பண்ணா ஒரே நேரத்துல தான் வெடிக்கணும். ஏன்னா ஒரு இடத்துல முதல்ல வெடிச்சா எல்லாரும் உஷாராயிருவாங்க. இன்னைக்கு இதை பார்த்து நம்ம எல்லாரும் உஷாராகிறோமே, அது மாதிரி காவல்துறை உஷாராகுது. எல்லா பெருநகரங்கள்லையும் ஸ்டேட் கேபிட்டல் ராஜஸ்தான், பக்கத்தில் உள்ள மாநிலங்கள் எல்லாத்துலயுமே, ஹரியானா, எல்லா இடத்துலயுமே போலீஸ் வந்து உஷாராகிறாங்கல்ல. இந்த மாதிரி உஷார் வந்து அவங்க விரும்ப மாட்டாங்க.
அப்போ இந்த ஒரு பிளாஸ்ட்ங்கிறது வந்து ஆக்சிடென்டல் அப்படின்னு சொல்லி இருக்கலாம். வேற வழி இல்லாம தான் தப்பிக்கணும், தன்னுடைய காசுக்கு தன்னால முடிஞ்ச செஞ்சுட்டு போகணும்னு சொல்லி செஞ்சிருக்கலாம் டாக்டர் உமர். எல்லாமே நம்ம இருக்கலாம் அப்படின்னு தான் இப்போதைக்கு சொல்ல முடியும். உறுதியா தெரியுறதுன்னா ஃபரிதாபாத்ல வந்து இவ்வளவு எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் பார்த்தது ஜெய்ஷே முகமதுடைய இதுதான் பிளான் தான் அப்படின்னு போலீஸ் நம்புறாங்க. அதுக்கு அவங்ககிட்ட காரணங்கள் இருக்கும். ஏன்னா இவ்வளவு தூரத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் எப்படி வந்தது இவருக்கு வண்டி எப்படி வந்ததுன்னா அந்த வண்டி ரெண்டு பேர் மூலமா வந்திருக்கு. தாரிக் அண்ட் அகமது ரெண்டு பேர் மூலம் இவருக்கு i20 வண்டி வந்திருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்ப இது எல்லாத்தையும் இதெல்லாம் வந்து சரியா சொல்றதுன்னா சிதறிய பூக்கள் மாதிரி. இந்த சிதறிய பூக்களை கோர்த்து தான் ஒரு மாலையை உருவாக்க முடியும். அப்படி மாலை வந்து வரும்பொழுதுதான் அந்த கோர்வை நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எல்லா விஷயங்களும் நமக்கு வந்து தெளிவா தெரியும்.
இப்ப நீங்க சொல்றது போல கனெக்டிங் த டாட்ஸ்ன்றது மாதிரி தான் ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து இதுக்காக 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 நம்ம வந்து போலீஸாரும் அப்படிதான் ஆய்வுகள் மேற்கொள்றாங்க, இன்வெஸ்டிகேஷன் அப்படிதான் போயிட்டு இருக்கு. இதுல ஸ்டேட் வைடு நேஷனல் வைடு வந்து ஒரு ஹை அண்ட் ப்ரையாரிட்டி கொடுக்கப்படுது. மக்கள் வந்து அங்கங்க நிறுத்தப்படுறாங்க, சோதனைக்குள்ளாக்கப்படுறாங்கன்றப்போ அந்த விஷயத்தை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? இது ஒரு அவசர நிலை விஷயத்த நம்ம மக்கள் எப்படி அதை புரிஞ்சுக்கணும்?
மக்களுக்கு தெரியணும். இதுல வந்து டெரர் அட்டாக் வந்து அமெரிக்காவில் நடந்த போது, நியூயார்க் டவர்ல ட்வின் டவர்ல நடந்த போது அவங்க வந்து இந்த இமிகிரேஷன் செக்கப்லாம் நான் கனடாவுக்கு போயிருந்தேன். கனடா இதுலயே டொரண்டோலயே அவங்க அமெரிக்காவுடைய இமிகிரேஷன் செக்கப்லாம் பண்ணி முடிச்சு அனுப்பிக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இப்போ அபுதாபியில் கூட அது மாதிரி இப்பயும் பண்றாங்க. அமெரிக்காவுக்கு போறதுக்கு முன்னாடி இமிகிரேஷன் செக் முடிஞ்சிடும். அப்போ ஏர்போர்ட்ல நம்ம நுழைஞ்ச உடனே ஃபர்தர் லாஸ் ஆஃப் டைம் இல்லாமல் நம்ம உள்ள போயிடலாம். இப்போ அந்த இதுல வந்து அந்த இமிகிரேஷன் செக் நடத்துறது அமெரிக்கன் கவர்மெண்ட். அப்போ அந்த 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 ஏரியா வந்து அமெரிக்கன் டெரிட்டரியா கன்சிடர் பண்ணப்படும். உதாரணமா இந்தியாவில் வந்து எத்தனையோ எம்பசிஸ் இருக்காங்க. அந்த இப்ப இவங்க ரஷ்யன் எம்பசி இருக்காங்கன்னு சொல்லுவீங்க. ரஷ்யன் எம்பசி ஆஃபீஸ் இருக்குல்ல, அது வந்து இந்தியன் டெரிட்டரியா கன்சிடர் பண்ண மாட்டாங்க. அதை வந்து ரஷ்யன் டெரிட்டரியா கன்சிடர் பண்ணுவாங்க. இது உலகத்துல எல்லாத்துலயும் உள்ள ஒரு நடைமுறை. அப்ப அந்த இடத்துல வந்து அது அமெரிக்கன் டெரிட்டரியா கன்சிடர் பண்ணப்பட்டது. அதுல ஒரு வார்த்தை பெருசா எழுதியிருந்தாங்க. அதுல நாங்கெல்லாம் உள்ள போகும்போது எங்களை எல்லாம் செக் பண்ண போகும்போது சில பேருக்கு டிஸ்கம்ஃபர்ட்லாம் வரும். அதுல என்ன எழுதியிருந்தாங்கன்னா, we are at war, நாங்கள் ஒரு யுத்தத்தை எதிர்கொண்டு கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தாங்க. We are facing a war situation, we are at war அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தாங்க. அப்ப ஒரு யுத்தத்தை எதிர்கொள்ளும் போது என்னென்ன ப்ரிகாஷன் எடுக்கணுமோ அத்தனையும் நாங்க எடுப்போம்.
மறைமுகமா அல்லது நேரடியாக சொல்லப்படுறது என்னன்னா, உங்களுக்கு டிஸ்கம்ஃபர்ட் இருந்ததுன்னா sorry, but we can't help it. அதே மாதிரி தான் இன்னைக்கு மக்களும் வந்து புரிஞ்சுக்கணும், we are at war against terrorism. இந்த நாடு பெரன்னியலா வந்து டெரரிசத்துக்கு எதிராக நம்ம வந்து ஒரு யுத்தத்துல இருக்கோம். அப்ப இந்த நேரத்துல வந்து இந்த மாதிரியான கொஞ்சம் டிஸ்கம்ஃபர்ட் வந்துச்சுனாலும் கூட அதை நம்ம பெருசுபடுத்தக்கூடாது. நம்முடைய நாட்டிற்காக நமக்காக இந்த சோதனைகள் நடத்தப்படுகின்றன அப்படிங்கறத வந்து புரிஞ்சுக்கணும்.
அதே சமயம் இதுல ஒரு அரசியல் ரீதியான விமர்சனங்களும் முன்வைக்கப்படுறதை பார்க்க முடியுது. இப்போ தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை வந்து இது ஒரு செக்யூரிட்டி லேப்ஸ், ஒரு எச்சரிக்கையாக அரசு இருந்திருக்க வேண்டிய அவசியம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஏற்கனவே ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்ற ஒரு நம்ம ஒரு ரிவெஞ்ச் நம்ம எடுத்திருந்தாலுமே கூட அப்போ ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல அரசாங்கம் வாங்க, நாங்க செக்யூரிட்டி இங்க வாங்க, இங்க டூரிஸ்ட் வரலாம், இங்க மக்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னு அழைப்பு விடுத்தது கவர்மெண்ட் தான். அப்ப அந்த மக்களுக்கான பாதுகாப்பை கொடுத்திருக்க வேண்டிய கவர்மெண்ட் அதுக்கப்புறம் அந்த மக்கள் பாதிப்பான பிறகு ஒரு ரிவெஞ்ச் நம்ம எடுக்கிறோம். இருந்தாலுமே கூட முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அந்த தீவிரவாதிகள் எப்படி உள்ள ஊடுருவுனாங்க, எப்படி வந்தாங்க, அதெல்லாம் கண்காணித்திருக்க வேண்டிய அவசியம் இருக்குன்ற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுது இல்லையா? இப்ப அது மாதிரி ஒரு பிளேம் கேம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறதா, அல்லது அரசியல் கட்சிகள் அதை அப்படிதான் எடுத்துப்பாங்க, அப்படிதான் பேசுவாங்க நம்ம பார்க்கணுமா?
இல்ல, அங்க வந்து காஷ்மீர்ல வந்து டூரிஸ்ட் வந்து கொல்லப்பட்டது அப்படிங்கிறது வந்து செக்யூரிட்டி லேப்ஸ் தான் அப்படிங்கிறதுல எனக்கு சந்தேகமே கிடையாது. ஏன்னா எல்லாரையும் வாங்க வாங்க நாங்க ரொம்ப சேஃபா இருக்கோம், செக்யூரா இருக்கோம்னு சொல்லி கூப்பிட்டது அரசாங்கம் தான். அந்த JNK அரசாங்கமும் வந்து ஒரு யூனியன் டெரிட்டரி. யூனியன் டெரிட்டரினா அவங்களுக்குன்னு அங்க எலெக்டட் சீஃப் மினிஸ்டருக்கு வந்து எந்த விதமான இதுவும் கிடையாது, ஃபைனல் அத்தாரிட்டியும் கிடையாது. ஃபைனல் அத்தாரிட்டி வந்து ministry of home affairs, government of இந்தியாவுக்கு தான் உண்டு. அப்ப அதே இடத்துக்கு வந்து பிரதம மந்திரி போகணும்னு சொல்லி சொன்னபோது அவங்க செக்யூரிட்டி ஃபோர்ஸ் வந்து அலர்ட் பண்ணிட்டாங்க, இல்லை வேண்டாங்க செக்யூரிட்டி த்ரெட் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்ப கேள்வி வரும்ல, இந்த பிரதம மந்திரிக்கு மட்டும்தான் செக்யூரிட்டி த்ரெட்டா? இந்த நாட்டில் உள்ள எல்லா பாதுகாப்பு எல்லா குடிமகனும் கிடையாதா? எல்லா குடிமகனுக்கும் இருக்கணும், அந்த பாதுகாப்பை கொடுக்கணும், அது ஒரு அரசாங்கத்துடைய கடமை. அப்ப அந்த இடம் வந்து செக்யூரிட்டி த்ரெட் உள்ள இடம்னா நீங்க டூரிஸ்ட் அங்க போறதுக்கு அலோவ் பண்ணிருக்க கூடாது, அல்லது டூரிஸ்ட் அங்க போகும்போது போதுமான காவலர்களோட அங்க வந்து அனுப்பியிருக்கணும். அதனால அது வந்து நிச்சயம் வந்து கவர்மெண்டோடைய லேப்ஸ். அதை பத்தி இவங்க பேச மாட்டாங்க, ஆளுங்கட்சி அதை பத்தி வாயே திறக்க மாட்டாங்க. ஆபரேஷன் சிந்தூரை பத்தி மட்டும்தான் பேசுவாங்க. ஆனா இந்த நேரத்துல இதை வந்து செக்யூரிட்டி லேப்ஸ் அப்படின்னு எந்த அளவுக்கு சொல்றது அப்படின்னு எனக்கு தெரியல. ஒரே ஒரு கேள்விதான் எனக்கு, இந்த 3 மணி நேரம் இந்த வண்டி அங்க நின்னுச்சே, என்ன ப்ரொசீஜர்? நார்மலா ஒரு வண்டியை வந்து 3 மணி நேரமும் இப்ப இதுல எல்லாம் வந்து நம்ம மாலுக்கு போறோம், வண்டி 4 மணி நேரம் கூட நிக்கலாம், 6 மணி நேரம் கூட நிக்கலாம். அதுக்கு தகுந்தபடி அவங்க வந்து இது வந்து சார்ஜ் பண்ணுவாங்க, ஹைரிங் சார்ஜஸ் வந்து பண்ணுவாங்க, அவ்வளவுதான். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல நின்னுச்சா, அல்லது ஒரு அப்படி அப்படி நிக்கிறதுன்னா அனுமதி வாங்கிட்டு தான் நிக்கணும். 3 மணி நேரம் சும்மா வந்து ரெட் ஃபோர்ட் மாதிரி ஒரு இடத்துல நிறுத்த முடியாத வண்டியை. அப்போ அப்படி நின்னுச்சாங்க, நின்னதா அல்லது அதுல செக்யூரிட்டி லேப்ஸ் ஏதாவது இருந்ததா, அதை கண்காணிக்க தவறிட்டாங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இன்னொன்னு என்னன்னா, அதை வந்து 3 மணி நேரம் நின்றுச்சுன்னா நிறைய கேள்விகள் வரும். 3 மணி நேரம் அந்த வண்டி நின்றுகிட்டு இருந்ததுன்னா அப்ப அந்த வண்டியை யார் அந்த இடத்துக்கு கொண்டு போனது? அந்த இடத்துக்கு கொண்டு போனது வந்து இந்த டாக்டர் உமர் தானா? அப்ப அவர் ஏன் 3 மணி நேரம் அந்த இடத்துல நின்றுட்டு இருந்தாரு? இந்த மாதிரி பல கேள்விகள் வரும். அப்போ 3 மணி நேரம் கழிச்சு அவர் வந்து கிளம்புனாருன்னா, அப்ப அந்த அந்த இடத்துல அவர் நின்றுட்டு இருந்த பொழுதுதான் அவருக்கு செய்தி வந்ததா? அந்த டாக்டர் அதில், டாக்டர் முசாமில் இவங்க 2 பேரும் அரெஸ்ட் பண்ணப்பட்ட செய்தி அந்நேரம் தான் வந்ததா? அதனால அவர் வந்து பேனிக் ஆயிட்டாரா? அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடணும் அப்படின்னு சொல்லி பார்த்தாரா? இதெல்லாம் வந்து இன்னைக்கு எல்லா விவரங்களும் தெரியறதுக்கு முன்னாடி இதுதான் சொல்லி நம்ம முடிவெடுத்து எதையும் சொல்ல முடியாது. அதனால இது வந்து ஒரு செக்யூரிட்டி லேப்ஸ் அப்படின்னு சொன்னா, எதனால செக்யூரிட்டி லேப்ஸ்ன்னு சொல்லி செல்வ பெருந்தகை சொல்ல மாட்டார். எதிர்கட்சிகளுக்கு உடனடியாக வந்து அரசை குறை சொல்லணும். இப்ப நீங்களும் நானும், இப்ப நான் வந்து சொல்றேன், அந்த டூரிஸ்ட் கொல்லப்பட்டது செக்யூரிட்டி லேப்ஸ் தான், அது உறுதியா சொல்ல முடியும், சந்தேகமே இல்லாம சொல்ல முடியும். புல்வாமால வந்து இவங்க அந்த நம்முடைய சிஆர்பிஎஃப் ஜவான்ஸ் கொல்லப்பட்டது வந்து செக்யூரிட்டி லேப்ஸ் தான். சத்யபால் மாலிக் சொன்னாரு, இவங்களை வந்து கிரவுண்ட்ல கூட்டு போகாதீங்க அப்படின்னு கவர்னர் அட்வைஸ் பண்ணதை மீறி எடுத்துட்டு போனாங்க. அந்த ரெண்டுலயுமே அவங்க தவறு பண்ணாங்க அரசு, அது சந்தேகமே கிடையாது. ஆனா அதை பத்தி யாரும் அந்த அரசு தரப்புல யாரும் பேசவே மாட்டாங்க. ஆனா நம்ம சொல்றோம் அது தவறுதான். சத்யபால் மாலிக் சொன்னார், அது தவறுதான் சொன்னார்.
அக்கௌண்டபிலிட்டின்ற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுது. அக்கௌண்டபிலிட்டி யார் எடுக்கிறது?
ஆமா, முன் வைக்கப்படுது. ஆனா இதுல வந்து இது செக்யூரிட்டி லேப்ஸ் உடனடியாக அவசரப்பட்டு சொல்ல முடியாது. இப்ப புல்வாமாலையும் சரி, எந்த இடத்துலயும் சரி, உடனடியாக நம்ம செக்யூரிட்டி லேப்ஸ் சொல்லலையே. நடந்தது எல்லாத்தையும் பார்த்ததுக்கு அப்புறம் இந்த ப்ரிகாஷன்ஸ் ஏன் எடுக்கல? சத்யபால் மாலிக் சொல்றாரு, கவர்னர் சொல்றாரு, நீங்க பை ஏர் கூட்டு போங்க, அந்த இடம் ஏற்கனவே இன்ஃபெஸ்டட் வித் டெரரிஸ்ட் அப்படின்னு சொல்றதுக்கு அப்புறம் இவங்க வந்து இதில் கூட்டு போயிருக்காங்கன்னா அது intelligence failure, ministry of home affairs failure. அது அவர் சொன்னதுனால என்னாச்சு, உடனடியாக அவருக்கு பின்னாடி சிபிஐ அனுப்பி விட்டாங்க. அதுதான் இந்த அரசுடைய அக்கௌண்டபிலிட்டி. கீழ்த்தரம், கேவலம். அதே மாதிரி டூரிஸ்ட் கொல்லப்பட்டது வந்து இவங்களுடைய அஜாக்கிரதை தான் காரணம். எல்லாரையும் வாங்க வாங்க, எந்த தப்பு மேல எதுவுமே நல்ல ரொம்ப சேஃபா இருக்கு, செக்யூரா இருக்கு, வந்து பாருங்கன்னு சொன்னா அந்த சேஃப்டியும் செக்யூரிட்டி எஸ்டாப்ளிஷ் பண்ண வேண்டியது அரசுடைய கடமை, அதுல சந்தேகமே கிடையாது. இதுல உடனடியா செக்யூரிட்டி லேப்ஸ்ன்னு சொல்றதை நான் ஏத்துக்கல. ஏன்னா இப்படி ஒண்ணு நடக்க போகுதுங்கிறத அவங்க வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணி கண்டுபிடிச்சு ஜேஎன்கே போலீஸ் வந்து சென்ட்ரல் ஏஜென்சிக்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதனாலதான் ஃபரிதாபாத்ல போய் இவங்க இவ்வளவு பெரிய ஒரு ஆபத்து தவிர்த்திருக்காங்க. அப்ப இவ்வளவு செஞ்சவங்களை வந்து உடனடியா செக்யூரிட்டி லேப்ஸ் அப்படின்னு பொத்தாம்பதுவா சொல்றது வந்து நேர்மை கிடையாது. அப்ப நம்முடைய செக்யூரிட்டி ஏஜென்சி எல்லாத்தையும் சேர்த்து வச்சு நம்ம குறை சொல்ற மாதிரி ஆகும். அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த இன்சிடென்ட் இதுல செக்யூரிட்டி லேப்ஸ் இருந்ததா? ஃபரிதாபாத்ல பிடிச்சது வந்து பாராட்ட தகுந்தது. ஆனா இந்த இன்சிடென்ட்ல வந்து செக்யூரிட்டி லேப்ஸ் இருந்ததா? 3 மணி நேரம் வண்டி எதுக்காக நின்னது, நிக்க முடியுமா அந்த இடத்துல? நின்று அவங்கள வந்து ஐடென்டிஃபை பண்ணாம இருந்தாங்களா? அப்புறம் உமர் வந்து திடீர்னு சொல்லி வந்தாரா? 3 மணி நேரம் அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு? கார்ல அவர் ஓட்டுனது சொல்றாங்க, டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணணும், பண்ணி தான் கன்ஃபார்ம் பண்ணணும். அவர் ஓட்டியிருந்தாருன்னா 3 மணி நேரம் வண்டியை நிப்பாட்டி வச்சுட்டு திடீர்னு ஏன் கிளம்புனாரு? இந்த மாதிரியான வினாக்கள்லாம் இருக்கு. அந்த வினாக்களுக்கு பதில் வரட்டும். அதாவது எடுத்த எடுப்புலயே எடுத்தேன் கவிழ்த்தேன்னு சொல்லி கவர்மெண்ட் என்ன செஞ்சாலும் தப்பு அப்படின்னு சொல்ற ஆட்டிடியூடு இருக்கக்கூடாது. ஆனா எதிர்கட்சிகள் politics பண்ணணும் பண்ணுவாங்க, அதுக்கு என்ன பண்றது? இதுல வந்து தமிழ்நாட்டுல என்ன நடக்குது? யாராவது ஒரு வீட்டுல மாமனும் மச்சான்னு வெட்டிக்கிட்டா இங்கே தட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. குடும்பத்து பிரச்சனை இருந்துட்டாலும் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வண்டியில போயிட்டு இருக்காங்க. ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபை வந்து அடிச்சிருக்காரு, தப்பு, கீழ்த்தரமானது. ஆனா அதை பார்த்த ஒரு பொண்ணு பதறி போய் இன்ஃபார்ம் பண்ணா, இந்தா பாருங்க யாரையோ ஒருத்தர் கடத்திட்டு போய் அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி உடனடியா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவசரப்பட்டு எதையுமே பேச தேவையில்லை. ஆனா நம்ம காவல்துறை வந்து உடனடியாக அதை வந்து விசாரிச்சுட்டு உண்மை என்னன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு பாருங்க, இது மாதிரிலாம் எதுக்கெடுத்தாலும் ஏதாவது குறை சொல்றதுனால இதுக்கு பதில் சொல்றதே வேலைன்னு சொல்லி காவல்துறைக்கு ஆயிடக்கூடாது. அவங்க வேலையை நம்ம பண்ண விடணும். அதனால let them do the investigation, let them complete the investigation. அதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம் எங்க தப்பு நடந்தது, அது எங்க வந்து முன்னெச்சரிக்கையா இருந்தாங்க, எங்க முன்னெச்சரிக்கையா இல்லை, இதெல்லாம் பின்னாடி தெரியும். Let us understand one thing, we are at war against terrorism and terrorists in this country. நம்மெல்லாம் வந்து மெரினா பீச்சில் வந்து ஆயிரக்கணக்கில் கூடிக்கிட்டு இருக்கோம், சுண்டல் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், எங்க மதுரை திருமலை நாயக்கர் மகால் இதுக்கு போறோம், எல்லா இடத்துக்கும் போறோம், உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு போறோம், எல்லா இடத்துலையும் போய் நம்ம வந்து ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூரா ஃபீல் பண்றோம்னா, ஆனால் இவர்கள் இதுல எல்லாம் ஏதாவது தவறு நடக்குமோன்னு கண்காணிச்சுக்கிட்டு இருக்காங்களே, அவங்க 24/7 இதை கண்காணிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம வந்து அப்ரிஷியேட் பண்ண வேண்டியது நம்முடைய கடமை. நம்மளுடைய முன்னெச்சரிக்கையை நம்ம காத்துக்கணும். இந்த நேரத்துல காவல்துறை சொல்றாங்கன்னா, ஏதாவது சொல்றாங்க, பரிசோதிக்கிறாங்கன்னா கொஞ்சம் டிஸ்கம்ஃபர்ட் இருந்தனாலும் அதை நம்ம பெருசா எடுத்துக்கிட கூடாது. ஏன்னா இந்த பரிசோதனைகள், இந்த சோதனைகள்லாம் நமக்காக, நம் நாட்டுக்காக நடத்தப்படுகின்றன அப்படிங்கிற உணர்வு நமக்கு இருக்கணும். அவ்வளவுதான்.
நன்றி சார், நன்றி. நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
வணக்கம் பாலாஜி, வணக்கம்.